இக்கா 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 ஏந்திருக்கா. இக்கா என்னமா வாடு அடிக்குது, என்னன்னு தெரியலையே. இக்கா ஏந்திரே. ஐயே என்னடி ஆச்சு, என்னாச்சு என்னாச்சு? வாயில நொற நொறையா கிடக்கு, என்னன்னு தெரியலையே. என்ன இந்த கப்பல என்னவா இருக்கு? என்னது இது? அரளி கொட்டை மாதிரி. அடி பாவி, ஐயோ நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்? இப்படி அவசரப்பட்டு இந்த மாதிரி பண்ணிட்டியே. ஏ தங்கா தங்கா உள்ள வாங்கிட்ட தங்கா. அடி ஏய் இருடி இருடி, எலும்பெல்லாம் பார்த்தா எடுத்து ஒட்டிக்கிட்டு இருக்க, இரு வேற. என்ன ஆச்சு தங்கா? அக்கா அரளி விதைய அரைச்சு குடிச்சிருச்சுடி. ஐயோ என்ன இது? ஐயோ கடவுளே முருகா, நான் என்ன என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. ஐயோ அக்கா அக்கா ஏந்திருக்கா. இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி ஒரு முடிவு எடுத்து விட்டு. ஐயோ ஊர் உலகத்துக்கெல்லாம் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குற நீ இப்படி எல்லாம் பண்ணலாமா? அப்படி என்ன உனக்கு தலை போற பிரச்சனை நடந்துருச்சு? நாளா நாளா வாழவே தகுதி இல்லாதவ, ஏதோ நீங்க இருக்கிற தெம்புல தான் வாழ்ந்துகிட்டு கிடக்குறேன். ஆனா நீ இந்த மாதிரி பண்ணிட்டியே, நான் என்ன செய்வேன்? யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? மாமா வேற நேரம் பார்த்து எங்க போனாருன்னு தெரியல. இக்கா இக்கா தங்கம் வரியா வரலையா? ஏண்டி எதுக்குடி இப்ப தங்கம் தங்கம்னு தலை போற மாதிரி கத்துற? அதான் வரல இரு. என்னாச்சு? மைனி வந்து படுத்து உறங்கிடுச்சா? அடி பாவி, மைனி படுத்து உறங்கிடுச்சா? அப்படியே வாயில குத்தணும்னு வச்சுக்கியா. பாரு இந்த கப்பல. என்னது? அரளி விதை. அது எதுக்கு? அது எதுக்கா? அடியே அரளி விதைய அரைச்சு குடிச்சிருச்சுடி. அது அரைச்சு குடிச்சிருச்சா? எதுக்கு எதுக்கு? ஏன் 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 ஏன்? இங்க இருக்க அந்த கப்பு, அந்த கப்பை எடு. அதுல ஏதோ மிச்சம் மீதி இருக்காடு பாரு. என்னைய விட்டுட்டு மைனி விட்டு எப்படி குடிக்கலாம்? பாத்தியா, வெளியே புருஷன்கிட்ட சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு உள்ள வந்து எனக்கு தெரியாம அது மட்டும் சூசு போட்டு குடிச்சிருக்க பாத்தியா? வசந்தி வசந்தி அழாதடி அழாத. அந்த சூசை எடு, ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி பாதியா குடிக்கலாம். நான் மட்டும் ஒண்டியா குடிக்க மாட்டேன்டி, உனக்கு தாரேன். நான் மைனி மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன். அடியே அறத்த வைக்கல. ஐயோ உனக்கு நான் என்ன சொல்றது? பாதி வளர்ந்து போதி வளராமலும் இருக்கல. நீ அப்படித்தான் பேசுவ முடி, பேசுவ அப்படித்தான் பேசுவ. உனக்கு கொழுப்பு பத்தியா? என்னைய போய் அறத்தவளங்கிற நீ தாண்டி முக்கத்தவளை. மூஞ்சி மொகரையும் பாரு, மூஞ்சி மொகரையும். உன் முகரக்கட்டையை பார்த்து தானே உன் வீட்டுக்காரன் ஓடி போயிட்டான். இதப்பறம் ஒட்டிச்சு பல்லுக்குள்ள ஒட்டிச்சிரும் வாய் முடிக்க. ஐயோ எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அடியே அரளி வந்து அரைச்சு குடிச்சா செத்து போயிடுவாங்கடி. செத்து போயிடுவாங்களா? ஐயோ என்னடி சொல்ற? அது கொடுத்தா என்னைய கொல்ல பார்க்கலாம்னு நினைச்சேன். அடி பாவி, நான் உனக்கு என்னடி பண்ண, என்ன பண்ண? இப்படி என்னைய கொல்றதுக்கு முடிவு பண்றியே. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? பொடி பொடி. உண்டை வீட்டுக்கு துரோகம் பண்ற நீ எல்லாம் இனி என் வீட்டு பக்கம் வரக்கூடாது. வெளியே படி. எருமை எருமை, ஏன்டி இப்படி எல்லாம் பண்ற? அக்கா அரளி விதையை அரைச்சு குடிச்சிருச்சுடி. அக்கானா? எந்த அக்கா? ஓ அக்காவா? ஓ அக்கா அரளி விதையை குடிச்சா என்ன, எந்த விதையை குடிச்சா எனக்கு என்ன? ஐயோ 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 தலை எழுத்து. எட்டி ராசாத்தி அக்கா அரளி விதையை அரைச்சு குடிச்சிட்டு படுத்து கிடக்கு. ஓ my God, என்ன சொல்ற? மைனியா? மைனி மைனி, ஐயோ என்னடா இது? என்ன அப்ப என் மைனி செத்து போயிடுமா? ஐயோ இனிமே அப்ப யார் எனக்கு சோறு குழம்பு ஆக்கி போடுவா? நான் வீட்டுக்கு வந்து யார் எனக்கு பக்கனையா சமைச்சு கொடுக்கறது? அடி பாவி, அப்ப செத்துட்டா உனக்கு சோறு கிடைக்காது மட்டும்தான் உனக்கு கவலையா இருக்குல்ல?
அப்படியே இருந்தாலும் 16 நாளைக்கு நல்லா உட்காந்து சாப்பிடலாம். சரி சரி, அடுத்தது என்ன பண்றது? அடக்கம் பண்றதுக்கு வேலையெல்லாம் பார்க்கலாமா? ஆம்புலன்ஸுக்கு எதுவும் சொல்லி விடலாமா? ஆம்புலன்ஸுக்கு சொல்லி விட்டு ஆஸ்பத்திரிக்கு இழுத்துட்டு போனா ஆஸ்பத்திரியில் மைனியோட கிட்னி, அப்புறம் மைனியோட மூளை, அப்புறம் மைனியோட கல்லீரல், கணையம்னு எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துக்கோங்கல்ல. எடுத்துக்கிட்டு நமக்கு காசு காசு எதுவும் தருவாங்களா? அடியே, உனக்கு சோத்தை போட்டு வளர்த்ததுக்கு நல்ல நன்றி காட்டுறடி. நல்ல பொம்பளை தான் நீ. ஒரு பொம்பளை அரளி விதையை அரைச்சு குடிச்சிட்டு சாவ கிடக்குறா, நீ அவளை வச்சு காசு பார்க்கலாம்னு நினைக்கிற. நீ இல்ல என்னடி ஜென்மா? அப்படியே உன் கழுத்தை நெரிச்சு கொன்னு என்னைய கொண்டுட்டு நீ காசு வாங்கலாம்னு பாக்குறியா? சரியான ஆளுதான். தாரே, செத்த மறு நிமிஷமே பேயா வந்து உன்னையும் புடிச்சுக்கிட்டு போயிடுவோம் பாத்துக்க. நீ முட்டாச்சிருக்கே நான் முட்டாச்சிருக்கேன்னு தெரியல. வாங்கிட்ட நின்னு பேசுற பத்தியா, என்னைய செருப்பை கொண்டு அடிச்சுக்கணும். எட்ட தள்ளு, நான் போய் மாமா வயது கூப்பிட்டுட்டு வரேன். சரி சரி சரி, போ போ போ, மைனியை காப்பாத்தணும்ல. போ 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 போ. மைனி சித்திர 16 நாளைக்கு தான் சோறு கிடைக்கும். மைனி உயிரோடு இருந்தா காலம் முழுக்க அங்க உட்காந்து நல்லா சாப்பிடலாம். சரி போ போ, அண்ணனை கூப்பிட்டுட்டு வா. ஐயோ மைனி மைனி, என் அன்பான மைனி, ஆசை மைனி, எனக்கு இட்லி விட்டுட்டு போட்டியே மைனி. மைனி என்னாச்சு மைனி? என்னடி இது ஒப்பாரு? ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் படிக்கிறேன், போடி. அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஏ தூர ஓட்டு, உன்னை போல யாரும் ஊரில் இங்க இல்ல. அம்மா இங்கே வா வா. மைனி, அரளிக்குட்டி அரைச்சி குடிச்சிட்டியா மைனி? ஏன் மைனி இப்படி பண்ண? மைனி, உன்னைய விட்டா என் அண்ணனுக்கு யார் இருக்கு? யார் இருக்கா? புரிஞ்சிக்காம பண்றியே. என் அண்ணன் உன்னைய விட்டு போயிட்டாருன்னு நினைச்சுக்கிட்டா அப்படி எல்லாம் பண்ண. ஐயா மைனி மைனி, நீ வெத்த 3 பிள்ளையோட நிலைமை யோசிச்சு பாத்தியா? இப்படி மொட்டா சிரிக்கி மாதிரி முடிவு எடுத்துட்டியா மைனியே? அறிவு கட்ட மைனி, அறிவு கட்ட மைனி, பேதுல போவ. நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சே. தெரிஞ்சிருந்தா உன்னை என்ன விட்டு இருக்க மாட்டேனே மைனி. என்னடி விட்டா ஓவரா பேசுற? கண்ணை முடிச்சா முறிச்சு குட்டிடுவோம் உன்னைய. நீ யார வரங்க யார வரங்க, கண்ணை முடுக்க கண்ணை முடுக்க கண்ணை மூடுங்க. ஐயோ கண்ணு சிமுட்டுது மைனி, கண்ணை நல்லா மூடுங்க. இருக்கவா thangam, நீ சொன்னாதான் நான் மூட்டு தூரம் செய்யறேன். எவனு குழந்தை சங்க ஊதி கெடுத்த மாதிரி எதுவும் பொண்ண அவ்வளவுதான் பத்துக்க, உனக்கு போட விட்டுடுவேன். மைனி, என் அண்ணன் சந்தேகப்பட்டே இல்லையா? உனக்கு அண்ணன் மேல உள்ள சந்தேகம் போகணுமா போவேணாமா? என் அண்ணன் உன் மேல எம்பிட்டு பாசமா இருக்காருன்னு நீ தெரிஞ்சுக்கணுமா வேணாமா? இதெல்லாம் என் அண்ணனுக்கு நான் வைக்கிற டெஸ்ட் மைனி, டெஸ்ட். கொஞ்சம் பொறுத்துக்க கொஞ்சம் பொறுத்துக்க. தர இந்த மாதிரி எல்லாம் நடிச்சேன்னு தெரிஞ்சது உன் அண்ணன் உன்னைய விட்டுடுவாரு, என்னை அதோட ஓரம் கட்டிடுவாரு. அப்படியெல்லாம் நடக்காது மைனியே. நம்மளோட நடிப்புல யாரு கண்டுபிடிப்பா? நான் சொல்லி கொடுத்த மாதிரியே செய்யுங்க சரியா? உங்களை நான் என்ன வேணா பேசுவேன் மைனி, நீங்க அதெல்லாம் கண்டுக்காம அப்படியே கம்முன்னு கப்பிச்சு கண்ணை மூடிக்கிட்டு இருக்கணும். என்ன சொல்றது புரியுதா? என் அண்ணனை இப்ப போய் கூப்பிட போயிருக்கா வசந்தி. அவ வந்ததும் மெல்லமா கண்ணை முடிச்சு பாக்குற மாதிரி கண்ணை முடிச்சு பாரு, அப்படியே எழுந்து உட்காரு என்ன. அப்புறம் என் அண்ணன் வந்ததும் நான் அது இதுன்னு ஏதாவது பேசுவேன், நீ கண்டுக்கவே கூடாது சொல்லிவிட்டேன். புரிஞ்சுதா புரிஞ்சுதா? சரி சரி வாய் மூடு. ஐயோ ஐயோ, என் வீட்டுக்கு எப்படி மாறி மாறி பிரச்சனை வரணும்? பிறந்த வீட்டுல இந்த மாதிரி எல்லாம் கலகம் வந்துச்சுன்னா புகுந்த வீட்டுல போய் நான் எப்படி குடும்பம் நடத்துவேன்? என் வீட்டோட நிலைமை இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் என்ன செய்வேன்? என் மகனி இப்படி நீ கிடக்கிறது ஏன்னா பார்க்கணும்.
ஏ thangam, ஏ thangam,
ஏ சின்ன பொண்ணே வந்துட்டியாடி? வாடி வாடி வாடி, வாழ்க்கை கிடக்கிறத வாடி சின்ன பொண்ணே.
என்னாச்சுடி? என்னாச்சு அக்காவுக்கு? என்னாச்சு? வசந்தி என்ன சொல்லிட்டு வர? ஏக்கா
சின்ன கிட்ட போத, கிட்ட போத.
இக்கா இக்கா இக்கா, எந்திருக்கா எந்திருக்கா எந்திருக்கா.
என்ன கிட்ட போய் கிச்சு கிச்சலாம் முட்டி பாக்குற? ஏய் சின்ன பொண்ணே.
ஏ தங்க, என்னடி இப்படி ஆயிடுச்சு? என் அக்கா இல்லைன்னா என்னடி செய்வ? எக்கா எக்கா.
வாமா இப்படி வாமா வாமா. உனக்கு ஒண்ணு ஆகாது, வாமா. என் அண்ணன் வந்ததும் அக்கா தானே கண்ணு முழிச்சு பாக்க. வாமா வாமா, வந்து உட்காருமா, ரொம்ப பராருமா வாமா.
நான் வர மாட்டேன். என் அக்கா கூட நான் இருக்க போறேன். ஏக்கா நானும் வாங்கடியே வாரேங்க. ஏக்கா என்னி கையோட கூட்டுக்கிட்டு போனா ஏக்கா, இனிமே நான் என்னக்கா பண்ணுவேன் நீ இல்லாம?
ஐயோ ஐயோ, என்ன ஒரு பாசமா இருக்கா. கூட பிறந்த அக்கா தங்கச்சி கூட இப்படி எல்லாம் இருக்க மாட்டாளோ அப்படியே.
என்னி எட்டு பக்கா, என்னி எட்டு போ, என்னி எட்டு போ.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே.
அக்கா கூட போறேன் தங்க, என் அக்கா கூட போறேன். இனிமே நான் எப்படி இந்த உலகத்துல வாழ போறேன்?
அக்கா கூட போறியாம்மா?
ஆமா.
டா, உன் அக்கா அரைச்சு குடிச்ச அரளி விததா இருக்கு, கொஞ்சோண்டு ஊத்தி விடுறேன். மூக்கு பிடிச்சிக்கிட்டு கப்ப கப்ப கப்பன்னு குடிச்சிரு. அப்புறம் நேரா கைலாயத்துக்கு போயிடலாம். அடிச்சலாம் அடிச்சலாம், இங்க வா இங்க வா இங்க வா, கொஞ்சோண்டு குடி கொஞ்சோண்டு குடி. அக்கா பிரிச்சு உன்னால இருக்க முடியாது இல்லையா? இங்க வா இங்க வா, ஏ தங்கொல்ல பாடி பாடி, என்ன பாசம் அக்கா மேல.
ஆ ஆ இல்லை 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 இல்லை, ஆ இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம், ஆ வேணாம்.
அப்புறம் என்ன அக்கா கூட போற சக்கா கூட போறேன்னு போய் உட்கார் பிடி. அந்த டைப் தான்.
இக்கா இக்கா, இனி ஒரு நாள் கூட பட்டினி போட மாட்டியே ஏக்கா.
டேய் வாய மூடு, வாய மூடுங்கறல. பாவி சண்டாளி மைனி, பாத்தியடி பாத்தியா? சின்ன பொண்ணு உன் மேல எம்புட்டு புரிய வச்சிருக்கான்னு பாத்தியா? இவளோட பாசத்தை கூட புரிஞ்சுக்காம பைத்தியக்காரி மாதிரி இப்படி எல்லாம் பண்ணிட்டியே. நீ எல்லாம் நல்லா இருப்பிய, நல்ல கதிக்கு போவிய. நீ பண்ண கொடுமைக்குதான் ஆண்டவன் இப்படி உனக்கு இந்த மாதிரி ஒரு சாவை கொடுத்துருக்கான். என்னத்த பண்ண என்னத்த பண்ண, நெஞ்ச நெஞ்ச வாயை அடிக்கிற, வாயை அடக்கி இருக்கணும். குடும்பம்னா அப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும், புருஷன் அப்படித்தான் செய்வானு எதுவும் யோசிக்கிறது இல்ல. இல்ல மூட்டை மூட்டையா தின்னுட்டு மாடு மாதிரி வளர்ந்தா மட்டும் போதுமா? மூளையும் வளரணும் கொஞ்சமாவது. அதெல்லாம் உனக்கு இருந்தா தானே. எப்ப பாரு இந்த முட்டை சிரிக்க கூடயே சுத்திக்கிட்டு கிடக்குற பாரு. அதனாலதான் உனக்கும் அவ்வளவு மாதிரியே மூளை மெழுகி போயிடுச்சு. மூளை உள்ள செய்யற காரியமா செஞ்ச. இரு இரு, ஏன் அண்ணன் வரட்டும், அதுக்கு பிறகு இருக்கு உனக்கு.
என்னடி அக்காவை இப்படியெல்லாம் ஏசுற?
வயித்தெரிச்சல கலப்பாத சின்ன பொண்ணு. உன் குடும்ப விஷயமா இது? உன் வீட்டுல எப்படி எல்லாம் நடந்தா நீ பொறுத்துக்குவியா? என் அண்ணன் வாழ்க்கையே வீணா போயிடுச்சு. வந்துட்டா இப்பதான் ஒரு பொம்பளை என் அண்ணன் இவாள கட்டிக்கிட்டு வந்து இத்தனை காலம் குடும்பம் நடத்துற மாதிரி ஆமான்னு சொல்லணும். வந்துட்டியாடி தங்கம்? வயிற்று எங்க வரப்போறாருன்னு சொன்னா யாரையும் காணோம். இது உன்னை நான் என்ன சொன்னேன்? என் அண்ணனை கூட்டிட்டு வரதானே சொன்னேன். என் அண்ணன் வந்து என் அண்ணன் குரலை கேட்டா என் மகனி தானே எந்திருப்பாங்க. உன் அண்ணனை வரமாட்டாரு, யாரும் வரமாட்டாங்க. ஏன்டி ஏன் எங்க என் அண்ணன்? உன் அண்ணன் என்ன காரியம் பண்ணிருக்காரு தெரியுமா? என்ன பண்ணாரு? ஏன்டியே ஐயோ நாங்க நடிக்கிறோம்னு தெரிஞ்சிருச்சா? வீட்டுக்கு ஒருத்தன் வந்தான்ல. ஆமா, அவனை போட்டு எதுவும் பொருத்தி எடுக்கிறாரா? வாயை திறக்காத, உன் அண்ணன் அக்காவுக்கு துரோகம் பண்றாரு. என்ன சொல்ற? ஆமா, கண்ணால பார்த்தேன். அந்த பொம்பளைய கூப்பிட்டுட்டு போனத நான் என் கண்ணால பார்த்தேன். ஐயோ
யாரு, என்ன, எங்க போனாங்க?
நீ இப்பதானே வந்த, உனக்கு தெரியாது எதுவும். நான் சொல்றேன் இரு. நீ முதல்ல அக்காவை ஆஸ்பத்திரி தூக்கு. இதெல்லாம் ஒண்ணும் வேணாம். மைனியே மைனியே, எந்திரி எந்திரி எந்திரி. நீ சொன்னதெல்லாம் கால் வாங்கிட்டு தானே படுத்திருக்க, எந்திரி. என்னடி நீ பாட்டுக்கு எந்திரி எந்திரிங்கிற? அது அரளி விதையை அரைச்சு குடிச்சிருக்கு. சும்மா கிடக்குடி நீங்க ஒருத்தி. மைனே மைனே மைனே, எந்திரி மைனே, எந்திரி மைனே. ஏய், நீ பாட்டுக்கு சாதாரணமா எந்திரி எந்திரிங்கிற, ஆஸ்பத்திரிக்கும் தூக்கிட்டு போகல, வைத்தியரையும் வர சொல்லல, எப்படி நீ எந்திரிப்பாவ? அரளி விதை அரைச்சு குடிச்சா அரை மணி நேரத்துல உசுறு போயிடும், தெரியுமா தெரியாதா? ஏய், என் அண்ணனை கண்டு என் மைனியை சும்மா நடிக்க தண்டி சொன்னா. நாங்க ஒண்ணும் நெசமாலாம் அரளி விதையை குடிக்க சொல்லல. என்னது நடிக்க சொன்னியா? ஐயோ, நடிக்க சொன்னாலே அது நெசமா தான் செய்யும். யாண்டி நீ ஒருத்தி? என்னது நெசமா தான் செய்வாவளா? அப்ப என் மைனி நெசமா தான் விதையை குடிச்சிருச்சா? மைனி குடிச்ச அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுதா? என் மைனி.
ஏண்டி, நல்லா இருந்த என் அக்காவை தற்கொலைக்கு தோண்டி இருக்கியா நீ?
என்ன, நீ போலீஸுக்கு போன் போடுறி, நான் போய் அந்த வைத்தியரை கூப்பிட்டு வரேன். இவள சும்மா விடக்கூடாது இன்னைக்கு. என்னடா இது வம்பா போச்சு, குடும்பத்தை சேர்த்து வைக்கலாம்னு பார்த்தா இவ்வளவு நம்மளே செயலுக்கு அனுப்புறங்கிற அளவுலே. ஐயோ, ஒண்ணுமே பண்ணலடி, ஒண்ணுமே பண்ணல.
குள்ளச்சி, எங்கடி ஓட பாக்குற? பாபா, இன்னைக்கு உன்னைய தலைகீழ கட்டி தொங்க விடாம விட மாட்டோம்.
ஏன் சின்னமனே, நெசமா ஒண்ணும் செய்யலடி, நல்லதுக்கு தான் நினைச்சேன். ஆனா அது இப்படி ஆகாத வழி ஆகும்னு நினைச்சு பார்க்கல. என் பையனே.